தங்க நகை சேரணும், அடகு வைத்த நகை திரும்ப நம்மக்கிட்டேயே வரணும், புதியதாக தங்க நகைகள் வாங்கணும், அந்த வாங்கின நகைகள் நம்மக்கிட்டேயே மறுபடியும் இருக்கணும், அடகுக்கு போகக்கூடாது அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ஸோ இன்றைய தினம் வியாழக்கிழமை. இதை வந்து நீங்கள் எந்த வியாழக்கிழமை வேணால் செய்யலாம். வியாழக்கிழமையில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சில நேரங்களில் குறிப்பாக செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் அதீத பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வியாழக்கிழமையில தண்ணீரில் எளிமையாக சொல்லக்கூடிய இந்த இரண்டு மூன்று பொருட்கள் மட்டும்தான், அதை நீங்கள் போட்டு வைங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட தங்க நகை சேர ஆரம்பிக்கும். தங்க நகை வாங்குறதுக்கான பணமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதாவது தங்கமும் சேரும், பணமும் சேரும். அந்த பணத்தை பயன்படுத்தி நீங்கள் நகைகள் வாங்கலாம், அடகு வைத்த நகையிலும் மீட்டெடுக்கலாம். ஸோ ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம், ரொம்பவே எளிமையான விஷயம் தான். ஸோ அதை நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே நம்ம தங்க நகை வாங்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் அந்த தங்க நகை நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக மறுபடியும் அடகுக்கு போயிடும். அதே மாதிரி வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே மாற்றி போடும் இந்த ஒரு தண்ணீர் ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தண்ணீர். இந்த தண்ணீரில் நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை செய்து பாருங்கள். ஒரு சில வாரங்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதற்கான பணமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். தங்க நகை நம்மக்கிட்ட சேரணும் அப்படின்னா நமக்கு குரு பகவானோட அருள் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி தங்க நகைகள் சேர்வதற்கு மகாலட்சுமி தாயாரோட அருளும் வேணும். மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு உரிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதுனால கண்டிப்பாக உங்ககிட்ட தங்க நகையை சேர தொடங்க ஆரம்பிக்கும், பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு நமக்கு ஒரு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. மற்றபடி பிளாஸ்டிக் கிளாஸ் இதெல்லாமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கண்ணாடி பயன்படுத்துங்க. முடியாத பட்சத்தில் இதற்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கிளாஸ் நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா முக்கால் பங்கு அளவு, அதாவது ஒரு கிளாஸ் இருக்குன்னா அதில் ஒரு த்ரீ ஃபோர்த் அளவுக்கு ந சுத்தமான நல்ல குடிக்கிற தண்ணீரை ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இரண்டு ஸ்பூன் அளவு பன்னீர் ஊற்றணும். ஸோ பன்னீர் அப்படின்றப்ப தூய பன்னீர் தான் நமக்கு கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளை கேட்டு பாருங்கள். அப்படி வந்து நமக்கு அது சுத்தமான பன்னீர் அப்படின்னு இல்லாத பட்சத்தில் நீங்கள் பன்னீர் இதழ்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரோஜா இதழ்கள், பன்னீர் இதழ்கள், அதை நீங்கள் ரெண்டு மூணு போட்டுக்கலாம். ஸோ முதல் பொருள் பார்த்தீங்கன்னா பன்னீர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயம். ஸோ இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் அந்த தண்ணீரில் போடணும். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். ஸோ பச்சை கற்பூரமும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பச்சை கற்பூரத்தையும் அப்படியே கையில் வந்து நுணுக்குனிங்கன்னா பொடி பொடியாக ஆகிடும். ஸோ அதையும் அந்த தண்ணீரில் அப்படியே சேர்த்து வச்சுருங்க. அடுத்து ஒரு சிட்டிகளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க, இந்த ரொம்ப எளிய பொருள் தான். இதை நீங்கள் இப்போ எந்த இடத்துல வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதை நீங்கள் போடும் பொழுது குறிப்பாக எந்த விரல்களை பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரலையும் கட்டை விரல். ஸோ இந்த இரண்டு விரலையும் சேர்த்து தான் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த ஐந்து விரலையும் பயன்படுத்தி போடுறது, எடுக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ இந்த இரண்டு விரலை மட்டும் பயன்படுத்தி அதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம தயார் செஞ்சு வச்சுருக்க இந்த கிளாஸ் மேலே உங்களுடைய வலது கையை வைத்து அப்படியே மூடிக்கோங்க. மூடினதுக்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லுங்கள்.
நமோ அஜாமலவத்யாய நமோ லோகேஸ்வராய தே ஸ்வர்ணாகாஷ்ண ஷாலாய பைரவாய நமோ நம. மூன்று முறை சொல்லும் போதுமே உங்களுடைய வலது கையால் உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸை வந்து நீங்கள் மூடி வச்சிருக்கணும். உங்கள் கையால் மூடி இந்த மந்திரத்தை மூன்று தடவை சொல்லுங்கள். இப்போ இதை வைக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் மேற்கு திசை, அதாவது வெஸ்ட் இருக்க டைரக்ஷனில் நீங்கள் இதை வைக்க போகிறீங்க. பெட்ரூமை தவிர்த்துடுங்க, படுக்கை அறையை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்ற எந்த இடத்துல வேணால் வைக்கலாம், தரையில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஹைட்டாக இருக்க பிளேஸாக பார்த்து இதை அப்படியே வச்சுருங்க. ஸோ இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வியாழக்கிழமை, இப்போ இன்றைய தினம் வியாழக்கிழமை இன்று செய்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை இந்த தண்ணீரை அப்படியே கால்படாத இடத்துல ஊற்றிட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. மண்பாங்கான இடம், செடிகளுக்கு அடியில், இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி இட வசதி இல்லைன்றப்ப அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, வெளியே அந்த மாதிரி இடம் இல்லைன்றப்ப நீங்கள் வந்து வீட்டோட கிச்சன் சிங்கில் கூட ஊற்றிடலாம், தவறு கிடையாது. பட் குளியலறை, கழிவறை இந்த மாதிரி இடங்களில் ஊற்றாதீங்க. ஸோ அந்த நாணயத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் வந்து அந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. ஸோ மறுபடியும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அந்த பவுல் இல்லை கிளாஸ் இருக்குன்னா அதில் நீங்கள் தயார் பண்ணி அதே மாதிரி மேற்கு திசையில் வச்சுடுங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் அப்படின்னு சேர தொடங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால கண்டிப்பாக பெருமாள், மகாலட்சுமி தாயார், குபேரர், குரு பகவான், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இவங்களுடைய அனைவரோட அருளுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். தங்க நகையும் உங்ககிட்ட சேர்வதற்கான பணமும் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். இதை செய்யறதுக்கான சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை செய்ய போறீங்க அப்படின்ற பட்சத்தில் வியாழக்கிழமை அப்படின்னாலே குரு ஓரை காலையில், மத்தியானம், இரவு அப்படின்னு சொல்லி மூன்று நேரங்கள்லையும் வரும். ஆனால் இரவு பார்த்தீங்கன்னா குபேரருக்குரிய நேரம் அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும். ஸோ அந்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது குரு ஓரை, அதில் நீங்கள் செய்யலாம். மதியம் ஒன்று டு ரெண்டு இருக்குது, காலையில் ஆறு டு ஏழு இருக்குது. ஸோ இந்த நேரங்களை எப்பொழுது வேணால் செய்யலாம். எப்பொழுதுமே அஸ்தமனத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அது இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை தவிர்த்து இப்போ நீங்கள் இன்றைய தினம் செய்ய போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் முதல் முறையில் செய்ய போகிறீங்க அப்படின்றப்ப இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் செய்து வச்சிடலாம். அடுத்தடுத்த வாட்டி நீங்கள் மாற்றும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த குரு ஓரையில் நீங்கள் மாற்றலாம். அப்படி முடியாத பட்சத்தில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் மாற்றுங்க. ஆனால் வியாழக்கிழமையில மாற்றிருக்கிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களில் உங்ககிட்ட ஏதாச்சும் இல்லை, ஒன்று ரெண்டு இல்லைன்னா பரவாயில்ல, மற்ற பொருட்களை போட்டு அப்படியே அதை மேற்கு திசையில் வச்சுருங்க. அடுத்த வாரம் நீங்கள் அதை மாற்றும் பொழுது உங்களுக்கு என்ன பொருள் இல்லையோ அதற்குள்ளே அதை வாங்கி வச்சுட்டு அதில் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள், அது ஒரு ரூபாய் நாணயம், இதை மட்டுமாவது போட்டு இன்றைய தினம் மேற்கு திசையில் வைத்து பாருங்கள். இந்த திசையில் வைக்கும் பொழுது குறிப்பாக இந்த நாள், அதாவது புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய வியாழக்கிழமையில நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் அந்த நேரத்தை வந்து குறிப்பாக பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் முடியாத பட்சத்தில் மற்ற நேரங்கள் ராகு காலமாக யமகண்டமாக பார்த்துட்டு அந்த நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை வைங்க. ஸோ இன்று இரவுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் இந்த பவுலில் இல்லை கிளாஸில் ஏதாச்சும் போட்டு இந்த மாதிரி வைத்து பாருங்கள். கீழே தரையில் வைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி தர் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும், பெருமாள் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நான் சொன்ன மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், குரு பகவான், மகாலட்சுமி தாயார் அனைவரோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ வந்து அடகு வைத்த நகை திரும்ப வரணும், பணம் சேர ஆரம்பிக்கணும், அந்த பணத்தின் மூலமாக அடகு வைத்த நகை திரும்ப வாங்கணும், புதிய நகைகள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைகள் நமக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு தண்ணீரில் நீங்கள் போட்டு வச்சிருக்கக்கூடிய இந்த பொருட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். ரொம்பவே ஒரு எளிமையான விஷயம்தான். ஆனால் இதற்கு நீங்கள் அந்த மந்திரம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மந்திரத்துக்கு ஒரு பவர் இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிறீங்களா, ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க, ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு ஒரு பவர் இருக்குது. உங்களை சுற்றி எப்பொழுதுமே நேர்மறையாக சிந்திங்க. ஸோ நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து எல்லாத்துக்குமே ஒரு பவர் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அட் the same time உங்களுக்கு அதுக்கான உழைப்பையும் போடணும். இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மாவே உட்காந்துட்டே இருப்போம், நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக நகை வரும் பணம் வரும்னு வெயிட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் உழைக்கணும். அந்த உழைப்பில் தடைகள் இருக்கும், பணம் வராமல் தடைகள் இருக்கும், முன்னேற முடியாமல் தடைகள் இருக்கும், வாழ்க்கையில் வருமானம் ரெட்டிப்பாகணும், நம்ம வந்து வருமானம் இன்னும் கொஞ்சம் பெருகணும்னு நினைப்போம். இந்த மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாமே தடைகள் இருக்குன்ற பட்சத்தில் அடமானம் வைத்த நகையை கூட திரும்ப எடுக்க முடியாத அளவுக்கு தடைகள் இருக்கும். கையில் காசு வந்தாலுமே பணம் வந்தாலுமே அதை திரும்ப மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். மீட்டெடுத்தாலும் மறுபடியும் அது அடகு கடைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து இதே மாதிரி போயிட்டுருக்கேன்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சரியாயிடும். மனதார நீங்கள் வேண்டி இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச எளிய தான தர்மங்களை செஞ்சுட்டு வாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையாவது தினம்தோறும் நீங்கள் எறும்புகளுக்கு தானமாக வச்சுட்டே வாங்க. ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ வெளியே போகும்போது வரும்போது ஒரு நாளைக்கு நம்ம இன்றைய தினம் நம்ம சாப்பாடு வாங்கி தர முடியாது, நம்ம ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கோம், ஒரு பத்து பேருக்கோ இருபது பேருக்கோ சாப்பாடு வாங்கி தர முடியாது கூட அப்படின்ற நிலைமையில இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை கண்டிப்பாக நம்மளால் வைக்க முடியும். ஸோ அப்படி வைக்கும் பொழுது அது பல லட்சம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் வைத்ததற்கான பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ எளிமையான விஷயம்தான். இதை செய்கிறதுனால உங்களுக்கு கர்ம வினை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்களே நிறைய பேருக்கு மறுபடியும் உணவுகள் வாங்கி தர அளவுக்கு நல்ல நிலைமை கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க. ஸோ எளிமையான விஷயம்தான். ஆனால் அது தினம்தோறும் நம்ம செய்கிறோமா, தினமும் இதை செய்கிறோமா அப்படின்னு பார்த்தா ஒரு நாள் செய்வோம், அதுக்கு அடுத்த நாள் நம்ம விட்டுடுவோம். ஸோ அதனால் ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு பத்து நாள் அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பார்த்துட்டே வாங்க. திடீர்னு ஒரு ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு அப்படின்னு சொல்லி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ட்ராப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த தண்ணீர் வைக்கிறீங்கன்னா ஒரு வாரம் வைக்கிறீங்க, அடுத்த வாரம் வைக்கிறீங்கன்னா இந்த இரண்டு மூன்று வாரங்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரியும் பட்சத்தில் இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு இது செட் ஆகலை, இல்லை நமக்கு எந்த மாற்றமும் தெரியலன்ற பட்சத்தில் அதை நீங்கள் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இதே மாதிரி தான் எந்த விஷயம் நீங்கள் செய்தாலும் சரி, நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஆனால் அந்த அனைத்து விஷயங்களுமே செய்யும் பொழுது ஒன் ஒரு விஷயம் செய்வோம், அடுத்த விஷயம் அதை செய்ய மாட்டோம். ஸோ எது செய்தாலுமே ஒரு இரண்டு மூன்று தடவை தொடர்ந்து செய்து பாருங்கள். அதில் மாற்றம் தெரியுதுன்ற பட்சத்தில் மட்டும் அதை எப்பொழுதுமே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஸோ இது வந்து அனைவருக்குமே பொருந்தும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.